அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆத்திச்சூடி கதை வாதுமுற்கூறேல். சான்றோர்கள் முன் வாதம் செய்யக்கூடாது. இந்த உண்மையை உணர்த்தும் ஒரு அருமையான வாழ்க்கை பாடக்கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். ஞானதேவன் பட்டி என்னும் ஊரில் பழனி என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலி, நல்ல மனம் கொண்டவன். ஒரு நாள் அந்த ஊருக்கு அனுபவம் மிக்க ஒரு சான்றோர் வந்தார். மக்கள் அனைவரும் அவரை சூழ்ந்து நின்று அவர் கூறிய வாழ்க்கை அனுபவங்களையும் அறிவுரைகளையும் ஆவலுடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். அப்பொழுது பழனி, இது சரியில்லை, நான் வேற மாதிரி நினைக்கிறேன் என்று அவருடைய பேச்சை இடையில் நிறுத்தி வாதம் செய்ய ஆரம்பித்தான். சான்றோர் அமைதியாக சிரித்தார். பிறகு மென்மையாக சொன்னார், அறிவு பேசினால் கேட்க வேண்டும், அனுபவம் பேசினால் பணிவுடன் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வார்த்தைகள் பழனியின் மனதில் பதிந்தன. அன்று அவன் புரிந்து கொண்டான், சான்றோர் முன்வாதம் செய்வதை விட அமைதியாக கேட்டு கற்றுக்கொள்வதே நல்லறிவை பெறும் முதல் படி என்று. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: சான்றோர்கள் முன் வாதம் செய்யக்கூடாது. பணிவு இருந்தால் அறிவு வளரும். கேட்கும் பழக்கம் மனிதனை உயர்த்தும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.